சாமி என்பது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கண்ணுக்கு தெரியாம நமக்கு நல்லது செய்யக்கூடிய இயங்குறது தான் சாமி.
ம். ம்.
எத்தனையோ பேர் சொல்லலாம், சாமி இல்லைன்னு சொல்றவங்க தான் ஒரு நேரத்துல மிகப்பெரிய ஒரு பக்திமானா வருவாங்க.
ம். ம்.
ஏன்னா அவங்களுக்கு உணரக்கூடிய சக்தி வந்து இந்த பிரபஞ்ச சக்தி.
ம்.
இந்த பிரபஞ்ச சக்தி வந்து அவங்களை உணர்த்திடும்.
ம்.
அதனால சாமி இருக்கு, சாமி இல்லைன்னு கிடையாது.
ம்.
இல்லாதவங்களுக்குன்னு சொல்றவங்க தான் மிகப்பெரிய பக்தி மார்க்கத்துல வர்றாங்க. அதனால இறை நம்பிக்கை வேணும்.
ம்.
இறை நம்பிக்கை இல்லாம நாம வாழ முடியாது. நாமளே இறைவனோட பிள்ளை தானே, நாம போய் இறைவன் இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல.
ம்.
இறைவன் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு நம்மளால என்ன சொல்ல முடியும்?
ம்.
இரவு பகலை நம்மளால நிறுத்த முடியுமா?
ம்.
இல்ல இயற்கையில வரக்கூடிய அந்த கங்கையை நம்மளால நிறுத்த முடியுமா? அதுக்கப்புறம் வந்து இந்த வெப்பத்தை நம்மளால நிறுத்த முடியுமா? நம்மளால என்ன நிறுத்த முடியும்?
ம்.
நம்மளால எதுவுமே நிறுத்த முடியாது. அப்ப எல்லாமே அவர்தான். நம்மளை படைச்ச அந்த இறைவனுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும்.
ம்.
இப்போ ஒரு காற்று வருது, அந்த காற்று நம்ம மேல படுறப்ப நமக்கு வந்து பாத்தீங்கன்னா குளிர்ச்சியா இருக்கும்.
ம். ம்.
அந்த காற்று எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம எங்கேயும் பார்க்க முடியாது. அது மாதிரிதான் நம்பிக்கை, இறை நம்பிக்கை. அந்த இறை நம்பிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு பாறை, இதை பாறைன்னு சொல்லுவாங்க.
ம்.
இது வந்து பாறை கிடையாது, இதுவும் ஒரு இறைவன் ஆட்கொண்டிருக்காரு.
ம்.
இந்த இறைவன் ஆட்கொண்டிருக்காருன்னா இன்னைக்கு நாளைக்கு இந்த இந்த பாறையானது அம்மாவுடைய இந்த பூமாதேவி, இது வந்து பூமின்னு சொல்றோம், இது வந்து அம்மா கங்கை. இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய நீரோட்டங்கள் இருக்கு. அந்த மாதிரி இந்த நீரோட்டத்துல இவங்க இருக்கிறாங்க. இது வந்து கருவாயி உருவாகி இது வந்து விக்கிரகமாயி அதுக்கப்புறம் நம்ம தெய்வமா கும்பிடுறோம்.
ம்.
அப்ப இதுக்கும் உயிர் இருக்கு, எல்லாத்துக்கும் உயிர் இருக்கு. அதனால நம்ம பார்க்கிற செடி கொடி மரம் இந்த இயற்கைகள் அனைத்துமே வந்து பிரபஞ்சத்தோட தெய்வ ஆற்றலோட தான் எல்லாம் இயங்கிட்டு இருக்கு.
ம்.
நாம தான் வந்து சரியான முறையில அதை வந்து பயன்படுத்தாம நாம என்ன செய்யறோம், இந்த இடத்துல பாருங்க சுத்தம் இல்லாம அசுத்தம் பண்ணி வைக்கிறோம்.
ம். ம். ம்.
இந்த இடத்துல எத்தனையோ சித்தர்கள் மகான்கள்லாம் வந்து உட்காந்து இந்த இடத்துல எல்லாம் வந்து இங்க பாருங்க, இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் உட்காந்து ஒரு தியானம் பண்ணக்கூடிய இடம். இந்த தியானம் பண்ணக்கூடிய இடம் இங்க இருந்து பாத்தீங்கன்னா ஐயா இருக்கிறாரு.
ம்.
இங்க இருந்து பாத்தீங்கன்னா அந்த அண்ணாமலையாரை நல்லா சேவிச்சுட்டு இருக்கலாம்.
ம்.
காரணம்னா தனிமை, தனிமை தான் இறைவன்.
இரு.
இந்த தனிமையில இருந்துட்டோம்னாவே அந்த இறைவனை உணரக்கூடிய சக்தி நமக்கு கிடைக்கும்.
ம்.
தியானம் தவம், அதுல நீங்க சாமி இல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க தினமும் அதிகாலையில ஒரு கையில எலுமிச்சம் கனியை வச்சுக்கிட்டு இப்படி உக்காந்து நீங்க தியான நிலையை பண்ணிக்கிட்டு வாங்க.
ம். ம். ம்.
கண்டிப்பா இறைவன் இருக்கிறாரா இல்லையாங்கிறத நீங்க உணர்வீங்க.
ம்.
ஓ நம சிவாயம், அன்பே சிவம்.
சிவாய் நம்ம நம்ம சி மெய்ஞான சித்தர் குடில் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ஆதரவு தந்துட்டே இருங்க. நன்றி.